ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ஒரு முட்டை பொரியல் எப்படி சேர்த்துன்னு பார்ப்போம் அதுக்கு ஒரு கடாய சூடு பண்ணிங்க மூணு முட்டை பொறிக்க போகிறோம் அதனால் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க இந்த எண்ணெயில் தான் வெங்காயத்தை வதக்கணும் அதுக்காக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் மீடியம் சைஸ் பல்லாரி மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன் அதையும் சேர்த்துங்க நான் மிஸ் பண்ணி கொடுத்துங்க அடுப்பை ஹை ஃப்ளேம் வச்சுட்டு பக்கத்துல இருந்தே கிண்டி விடுங்க வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கும் உப்பு சேர்த்தீங்க சீக்கிரம் வதங்கி வந்துடும் வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துச்சு ஒரு கொத்து கருவே சேர்த்துங்க ஒரு பச்சை மிளகு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன் அதையும் பண்ணி சேர்த்துதும் கருவேப்பில பச்சை மிளகா வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டையை சின்ன பிளேட்டில் உடச்சி எடுத்துங்க அப்போ தான் இதில் ஓடு விழுந்துட்டா கூட நம்ம ஈஸியாக எடுத்துடலாம் டைரெக்டாக நம்ம பேனில் உடச்சி ஊற்றுனீங்கன்னா முட்டை உடைய எடுக்கிறது கஷ்டமாயிடும் அதுக்காக தான் சின்ன பிளேட்டில் உடச்சி எடுத்துருக்கேன் அது மாதிரி நீங்களும் செய்யுங்க வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக ப்ரௌனாக மாறி இருக்குது இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துங்க சேர்த்து தூரம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்த்துங்க இல்லைன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்க முட்டை பொறிவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கேன் நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கங்க கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிடுங்க நல்லா எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி மூணு முட்டை எடுத்து வச்சிருக்கேன் அதே தடவை சேர்த்துக்குவோம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அடுப்பு சிம்ளே இருக்கட்டும் நல்லா கலந்து விட்டுங்க காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் மிளகுத்தூள் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம் இதுக்கு மேலே காரம் வேணும்னா மிளகுத்தூள் சேர்த்துங்க உடம்புக்கு நல்லது மிளகாத்தூளோட மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லது ஃபைனன் டச்சாக கொத்தமல்லி தலை சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் நான் இன்னைக்கு சேர்க்கலை அவ்வளோதான் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு இது ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செஞ்சிடலாம் இது சப்பாத்தி பூரி சாம்பார் சாதம் ரச சாதம்லாம் அல்டிமேட்டாக இருக்கும் ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம் இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க சூப்பரா இருக்கும் இன்னைக்கு நான் சாதம் தான் செஞ்சிருக்கேன் ரசத்துக்கு சைடு முட்டை பொரியல் செஞ்சிருக்கேன் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க அப்புறம் அடிக்கடி டே செய்வீங்க முட்டை வெங்காயம் பிடிக்காதவங்கலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க வெங்காயத்தையும் ஒதுக்க மாட்டாங்க முட்டையும் விரும்பி சாப்பிடுவாங்க நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுனா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க நம்ம ஏஜி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெச்சிங்க. Thank you for watching. காரசாரமான மிளகு தூள் மிளகாய தூள் சேர்ந்த முட்டை பொரியல் மிளகு பருப்பு ரசம் சுட சுட தூயமலி சாதம்